இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் வருகின்ற முப்பதாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதி நடைபெற இருந்த அந்த தேர்தல் வந்து தற்காலிகமாக ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது என்பதை நாங்கள் ஏற்கனவே நம்முடைய வலைதளத்தில் நேற்று வெளியிட்டோம். அதை உறுதிப்படுத்தும் வண்ணமாக நமக்கு தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னால வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்ற அந்த வக்கீலோட விவாதங்கள் வந்து வீடியோவா என்ன பண்ணிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. அதற்காக நான் காத்திருக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி இன்றைக்கும் நாளைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோர்ட் வந்து விடுமுறை, வெக்கேஷன் கோர்ட் அப்படிங்கிறனால விடுமுறை அப்படின்றதுனால திங்கட்கிழமை சாயங்காலம் தான் பாத்தீங்கன்னா அந்த காப்பி வந்து வெளியில வருது. அதாவது இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது வெளியே வருது. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் தெளிவாக நீதிபதி ஐயா அவர்களும் நம்மகிட்ட பேசினாங்க. அதுபோல பாத்தீங்கன்னா அதுல அந்த வழக்குல அப்பியரான அந்த லாயர்ஸ் நம்மகிட்ட பேசிட்டாங்க. தற்பொழுது நடைபெற இருந்த அந்த முப்பதாம் தேதி தேர்தலுக்கு மட்டும்தான் பாத்தீங்கன்னா, அதாவது தடைன்னு கூட சொல்ல வேண்டாம் அப்படின்றாங்க. அதை அது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் போஸ்ட்போன், அதாவது இப்பொழுது நடக்க இருந்தது இன்னும் சில காலங்கள் கழித்து நடைபெறும் என்பதை குறித்து தான் என்ன பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்காங்க ஜட்ஜி. அதுல வந்து ஸ்டாப் பண்ணுங்க, அதை வந்து கேன்சல் பண்ணுங்க கூட சொல்லுன்னு சொல்றாங்க. அதாவது விவரம் தெரிந்தவர்கள், ஆஹ் குறிப்பாக சட்ட நுணுக்கம் தெரிந்தவர்கள் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அதுபோல ஜோதிமணி ஐயாவுடைய நிர்வாகம் கிளியர் கட்டா என்ன பண்ண தொடரும், அதுல பத்தி எந்த விதமே சொல்லலன்னு சொல்லி என்ன பண்றாங்க, உறுதிப்படுத்தி சொல்லிட்டாங்க. ஸோ எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்துல எந்த குழப்பமும் வேண்டாம். ஆஹ் இன்னொரு விஷயம், ஏற்கனவே நடைபெற்ற தேர்தல்கள் அனைத்தும் செல்லுபடி ஆகும். அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்களா இருக்கட்டும், அதாவது C C members, P C members, D C members எல்லாரும் வேல்யூடு. அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து செலக்ட் பண்ண செலக்ட் பண்ணதான் நீங்க என்ன பண்ணிக்கலாம், காலரை தூக்கி தூக்கிக்கலாம், சர்டிபிகேட் என்ன பண்ணிக்கலாம், நீங்களே போட்டுக்கலாம். ஆனால் அனைத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதில் சொல்ல வேண்டிய நீதிபதி ஐயா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. திங்கட்கிழமை வந்ததும் அதிகாரப்பூர்வமாக நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல ஆஹ் அதிகாரப்பூர்வ வலைதளத்திலையும் பாத்தீங்கன்னா அது போல பாத்தீங்கன்னா பத்திரிகைகள் மற்றும் எல்லா வகையிலும் என்ன பண்ணுவாங்க, வெளியிடுவாங்க. ஆஹ் ஒன்றாம் தேதி முதல் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய எல் சி எஃப் கமிட்டி, பாஸ்டேட் கமிட்டி எல்லாம் செயல்பட ஆரம்பிக்கும் என்று தகவல் சொல்லிவிட்டார்கள். எனவே நீங்க எந்த குழப்பம் வேண்டாம், சொல்றவங்க சொல்லிட்டே இருக்கட்டும், அப்படியா இப்படியா எப்படி வேணாலும் இருந்து போட்டோம். ஆனால் நீங்கள் அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா மக்களால், சபை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், நிச்சயமாக நீங்கள் வேலிடு தான். அதுக்கு முன்பாக வந்து இங்கு நான் நடந்த சில விஷயங்களை நேற்று வெளியிட்டிருந்தேன். ஒரு விஷயத்தை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எந்த திருமண்டலத்திலையும் இது போன்ற ஒரு தேர்தல் நடந்ததில்லை. சவால் விட்டு இந்த திருமண்டலத்தை தான் பாத்தீங்கன்னா இந்த தேர்தலை நீதிபதி ஐயா அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நாங்கள் இங்கிருந்து கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி ஐயா அவர்களுக்கு ஆர்டர் கிடைச்ச உடனே அவங்க வீட்டுல போய் குறிப்பாக நீதிபதி ஐயாவுடைய துணைவியாட்டு வரைக்கும் நம்ம நாங்க பேசி, நீங்கள் ஐயாவை அனுப்புங்க, ஐயாவுடைய நட்பெயருக்கு, ஐயாவுடைய நலத்திற்கு, ஐயாவுடைய பெயருக்கோ இல்லாட்டினா வந்து எதுக்கும் எந்த விதமான சேதமும் எந்த விதமான பிரச்சனையும் வராமல் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சிலராக சென்று நாங்கள் வாக்குறுதி கொடுத்துதான் என்ன பண்ணிருக்கோம், ஐயா வந்திருக்கோம். ஐயா வரமாட்டேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும் நம்ம இருக்காது, எலெக்ஷன் நடந்திருக்காது. எனவே அதை மனதில் வைத்துக் கொண்டு தற்போது வெற்றி பெற்றிருக்கிறவர்கள் அனைவரும் நீங்கள் செயல்படும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா ஐயா வந்து இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தேர்தல் நடத்துவதற்காக நிறைய வலிகளையும் காயங்களையும் தனக்குள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நிச்சயமாக எப்படி உலகம் அனைத்தையும் பாவம் தீர்ப்பதற்காக ஒருவர் சிலுவை சுமந்தாரோ அதுபோல இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தேர்தல் நடைபெற வேண்டும், நல்ல ஒரு நிர்வாகம் வர வேண்டும் என்பதற்காக தன்னுள் அனைத்து காயங்களையும் அனைத்து பழிச்சொல்களையும் ஏற்றுக்கொண்டு இந்த திருமண்டல தேர்தலை நடத்தியிருக்கிறார் என்பதை மட்டும் மனதில் கொண்டு செயல்படுக. அதுபோல ஐயாவை நேரில் சென்று சந்தித்து தன்னுடைய அபிலாசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாத சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வலைதளத்தில் ஐயாவை விமர்சிப்பதால் ஐயாவுடைய மாண்பு குறைந்து போவாது. உங்களை பற்றி இந்த உலகமே தெரியும். ஒரு நிலைப்பாடு எடுத்தால் அது நிச்சயமாக கடைசி வரைக்கும் நிற்க முடியாத ஒரு நபர் என்றும், யாரெல்லாம் உங்களுக்கு பிடிக்காதோ அவங்க எல்லாம் வலைதளத்துல வந்து வசை சொல்லி பேசுவதும், அதற்கு பிறகு அவங்க சேர்ந்துட்டு அவங்களை புகழ்ந்து பாடுவதும் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கை. இதை உலகமே அறிந்தது. எனவே ஐயாவுடைய மாண்புக்கும் ஐயாவுடைய பெயர் புயலுக்கும் எத்தனை ஓநாய்கள் ஊளை விட்டாலும் எத்தனை நாய்கள் குலைத்தாலும் நிச்சயமாக ஐயாவுடைய மாண்பு குறைந்து போகாது. அவர் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நடத்த நினைத்த தேர்தலை நிச்சயமாக முற்றிலுமாக நடத்தி முடித்து இங்கு ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அது வரைக்கும் ஐயாவுடைய நிர்வாகம் இங்க தொடரும். ஒன்றாம் தேதி முதல் அனைத்து ஆலயங்களிலும் புதிய நிர்வாகம் வந்து பதவியேற்கும் என்பதை ஐயாவுடைய வாயிலாக ஐயாவுடைய தகவலை கேட்டு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கிறேன். திங்கட்கிழமை மாலை நீதிமன்ற தீர்ப்பின் நகல் வந்ததும் முழுவதுமாக தெளிவாக வெளியிடுகிறோம். அதுவரை அனைவரும் பொறுமையுடன் காத்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.